இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில மாநாடு டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். தேசம் காப்போம், தமிழை வளர்ப்போம். மார்ச் 2 திருச்சி சிறுகனூரில் அணி திரண்டு வாருங்கள்.
இந்தியா கூட்டணி பெருவெற்றி பெற்று ஆட்சி மாற்றத்தை நிச்சயம் உருவாக்கும் என்று இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் தேசிய தலைவர் காதர் மொய்தீன் தெரிவித்துள்ளார். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தேசிய தலைவர் காதர் மொய்தீன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த காதர் மொய்தீன், ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியை ஒதுக்கிக் கொடுத்த திமுக தலைமைக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டார். பின்னர் தொடர்ந்து பேசிய அவர், ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் நவாஸ்கனியே மீண்டும் போட்டியிடுவார் என்றும் இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணி பெருவெற்றி பெற்று ஆட்சி மாற்றத்தை நிச்சயம் உருவாக்கும் என்றும் அவர் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் உள்ள மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி தலைமை தாங்குகிற திராவிட முன்னேற்ற கழகம் ஆனாலும் சரி, அந்த கூட்டணி இடம்பெற்றிருக்கிற அரசியல் கட்சிகள் அனைத்துமே இந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்பதோடு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியா முழுவதிலும் இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறார்கள். ஆகவே தமிழ்நாட்டில் பாண்டிச்சேரி உள்ளிட்ட தமிழ்நாட்டிலே 40 நாடாளுமன்ற தொகுதிகளையும் வெற்றி பெற்று அறிவிப்பதோடு இந்தியா கூட்டணி இந்திய அளவிலே மாபெரும் வெற்றியை பெற்று அரசியல் மாற்றத்தை, ஆட்சி மாற்றத்தை நிச்சயமாக உருவாக்கக்கூடிய நிலையில்தான் இருக்கிறது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை என்பதுதான் தெளிவான.